முருகவேல்ராஜன் திமுக கூட்டணின்னு நீங்களாம் எழுதுறீங்க. டேய், என்னை பற்றி எங்களை பற்றி உங்களுக்கு தெரியாது. நாங்கள் உடம்பு பூரா டைம் பாம்பு கட்டியிருக்கோம், எங்கே தொட்டாலும் வெடிச்சிருவான், வெடிச்சிருவான். இந்த நாட்டை அச்சுறுத்தக்கூடிய கருணாகங்களாக நீங்கள் எப்பொழுது ஆற்றலும் வலிமையும் பெறுகிறீர்களோ அப்பொழுது இந்த சமூகம் மீட்கப்படும். நீ ஆட்சியில் உட்காரு, உன் வரலாறு அவன் பேசுவான். மல்லர்கள் தான் உயர்ந்த குடின்னு எதிரி பேசுவான். நாம் ஒருங்கிணைக்கப்படாமல், நாம் ஒரே சக்தியாக அணிதிரட்டப்படாமல், நாம் ஒரே அரசியல் வடிவமாக வராமல், தேவேந்திர சமூகத்தை ஒரு சக்தியாக உருவாக்காமல் அரசியல் விடுதலை இல்லை, அரசியல் அதிகாரம் இல்லை. அதை செய்யாத வரைக்கும் அத்தனை கொலைகளும் நடக்கும். இந்த கதவை அடைச்சிக்கிட்டு நம்ம அடிச்சுக்கிருவோம், வெட்டிக்கிருவோம், குத்திக்கிருவோம், நம்ம குடும்பத்துக்குள்ள வீட்டுக்குள்ள சண்டை போட்டுக்கிருவோம். கதவை திறக்கும் போது ஒத்த கொள்கையோட வெளியே போகணும். ரெண்டு குரல் கேட்கக்கூடாது, ரெண்டு குரல் கேட்கக்கூடாது. நாம மாவீரங்கி தான், நம்ம ஆண்ட பரம்பரை தான், நாம தான் சேர சோழ பாண்டியர்கள், வரலாறு நெடுக நம்ம தான் இருக்கிறோம். ஆனால் நம்முடைய பலவீனங்களை அவன் பல்ஸ் பிடிச்சி வச்சிருக்கிறான். இமானுவேல் மணிமண்டபத்தை தடுக்க முயற்சி பண்ணுறான் ஆப்பநாடு மறவர் சங்கம் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். 8வது பாயிண்ட் அவனுடைய பிராதை எடுத்து படிங்க தயவு செய்து. 8வது பாயிண்ட்ல என்ன சொல்றான் தெரியுமா? தியாகி இமானுவேல் சேகரனை பல சாதிக்காரர்கள் கொலை செய்தார்கள். மனு போடுறவ யாரு? ஆப்பநாடு மறவர் சங்க செயலாளர். யாரு கொலை பண்ணவன்? கொலை பண்ணவே அவன்தான், கொலை பண்ணவே அவன்தான். முருகவேல்ராஜன் திமுக கூட்டணின்னு நீங்களாம் எழுதுறீங்க. டேய், என்னை பற்றி எங்களை பற்றி உங்களுக்கு தெரியாது. நாங்கள் உடம்பு பூரா டைம் பாம்பு கட்டியிருக்கோம், எங்கே தொட்டாலும் வெடிச்சிருவான், வெடிச்சிருவான். அதில் காம்ப்ரமைஸ் இல்லை எனக்கு. நான் ஏன் திமுக கூட்டணிக்குள்ள போறேன்? ஏன் பகுஜன் சமாஜ் கட்சி பொதுச் செயலாளர் ஆகிறேன்? ஏன் ஜெயலலிதா கூட போய் உறுப்பினர்ட்ட வாங்குறோம்? விடுதலை சிறுத்தைகளை போல் இந்த பள்ளர்கள் ஒன்று திரட்டப்பட்ட அரசியல் சக்தியாக இருந்தால் நாங்கள் யார்கிட்டையும் போக வேண்டிய அவசியம் இல்லையே, நாங்கள் யார்கிட்டையும் போக வேண்டிய அவசியம் இல்லையே. இந்த தேவேந்திரகுல சமூகம் ஒரு அரசியலாக வலுவான அரசியலாக நிற்கும் என்று சொன்னால் அந்த கட்சியின் பொதுச் செயலாளராக அவன் சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் பேச முடியுமா இல்லையா?
நீங்க அதுக்கு வழிவகுக்க மாட்டீங்க, வழிவகுக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு 4 பேருக்கு தலைவனாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க தவிர இந்த நாட்டுக்கு தலைவராக இருக்கணும்னு எவனுக்குமே ஆசை இல்லை. 4 பேருக்கு தலைவராக 4000 தலைவர்கள் இருந்து என்னெல்லாம் செய்ய போறீங்க? என்ன செய்ய போறீங்க சொல்லி நினைச்சு பாருங்க. ஒரு கரையான் புத்து இருக்கு, அதுக்குள்ள இருந்து 1 கோடி கரையான் வெளியே வரும். அப்படியே அந்த கரையானை பார்த்து யாரும் பயப்பட மாட்டான். அந்த கரையான் புத்துக்குள்ள இருந்து ஒரு கருநாகம் வந்த உடனே எல்லா கூட்டமும் ஓட்டம் எடுத்து ஓடுது. ஏன்? சக்தி, ஆற்றல். அப்ப நீ கரையானாக இருந்து என்ன பயன்? 1000 இயக்கங்கள் அமைப்புகள் இருந்து என்ன பயன்? இந்த நாட்டை அச்சுறுத்தக்கூடிய கருநாகங்களாக நீங்கள் எப்பொழுது ஆற்றலும் வலிமையும் பெறுகிறீர்களோ அப்பொழுது இந்த சமூகம் மீட்கப்படும். நீ ஆட்சியில் உட்காரு, உன் வரலாறு அவன் பேசுவான். மல்லர்கள் தான் உயர்ந்த குடின்னு எதிரி பேசுவான். அவன் ஆட்சியில் இருக்கிற நம்ம தான் பேசணும். நம்ம போராடினா வரமாட்டான், நம்ம கஷ்டப்பட்டா வரமாட்டான், நம்மளை பற்றி அவன் கேட்க மாட்டான். இதைத்தான் தமிழ்மாறன்ட்டு சொன்னேன். தமிழ்மாறன் நாங்கள் ஒன்று சேர்ந்து திருநெல்வேலியில் ஒன்றுங்கிச்சோம். என்ன நடந்துச்சுன்னே தெரியல. ஒரு கட்டத்தில் நானும் தமிழ்மாறன் எதிர் எதிரியாக போயிட்டோம். அவர் என்ன பார்த்தா சண்டைக்கு வர்றாரு, நான் அவரை பார்த்தா சண்டைக்கு போகிறேன் இல்லையா? தொலைவில் இருக்க வரைக்கும் கரிகாலனை முருகவேல்ராஜன் பேசுகிறான், முருகவேல்ராஜனை கரிகாலன் பேசுகிறான். பக்கத்தில் வந்து அண்ணன் தம்பின்னு புரியுது, அண்ணன் தம்பின்னு புரியுது, நம்ம பாஷை நமக்கு புரியுது. இந்த வையவட்டையும் இந்த சீமராஜ்கிட்டையும் இந்த தாடி பாஸ்கர்கிட்டையும் எத்தனை நேரம் தடவை நாங்கள் தூது விட்டுருப்போம். நாம் ஒருங்கிணைக்கப்படாமல், நாம் ஒரே சக்தியாக அணிதிரட்டப்படாமல், நாம் ஒரே அரசியல் வடிவமாக வராமல், தேவேந்திர சமூகத்தை ஒரு சக்தியாக உருவாக்காமல் அரசியல் விடுதலை இல்லை, அரசியல் அதிகாரம் இல்லை. அதை செய்யாத வரைக்கும் அத்தனை கொலைகளும் நடக்கும். அந்த கொலைகளுக்கான நியாயங்கள் மறுக்கப்படும். சட்டம் நமக்கு எதிராக இருக்கும், அதிகாரம் நமக்கு எதிராக இருக்கும், அரசாங்கம் நமக்கு எதிராக இருக்கும். நாம் அவர்களும் கெஞ்சி பெறக்கூடிய நிலையிலே இந்த சமூகம் இருக்கும் என்று நான் சொன்னேன். சொன்னனால் அண்ணன் தேவதாஸ் சொன்னேன், அண்ணே ஒருங்கிணைங்கண்ணே, இதை ஒருங்கிணைங்கண்ணே, அண்ணே ஒன்றும் தேவையில்லைண்ணே, முருகராஜன் தலைமைக்காக ஒருங்கிணைக்கிறான்னு சில பேர் சொன்னாங்க. நான் எழுதி கொடுக்குறேன், நான் தொண்டனாக இருக்கிறேன், எனக்கு பொறுப்பு தேவையில்லை. நாங்கள் எல்லாம் பார்த்துட்டோம், எனக்கு அந்த சட்டசபை தெரியும். இன்னும் சொல்ல போனால் 234 எம்எல்ஏக்களும் நான் எழுந்தால் 5 நடுங்குகிற அளவிற்கு அந்த சட்டப்பேரவையை வளைத்திருக்கிறோம். ஜெயலலிதாவை நேருக்கு நேராக பிடரியை பிடித்து உலுக்கி இருக்கிறான் இந்த தேவேந்திரா. ஆற்றலை வளைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் என்ன, 60 வயசு நெருங்கி நிற்கிறோம்.
நாங்கள் கற்றுக்கொண்ட வித்தைகளை அடுத்த தலைமுறைக்கு தர வேண்டிய கடப்பாடு எனக்கு இருக்கிறது. ஆனால் யார்கிட்ட கொடுக்கிறது? யார்கிட்ட கொடுக்குறது? நீங்க முதல் கோரிக்கை என்னங்க சொல்லுங்க? முதல் கோரிக்கை என்ன? ஜாதிய படுகொலைகளை தடுத்து நிறுத்தணுங்கிறான். ஒரு உதாரணம் வாங்க, அந்த பிரச்சனைக்கு வாங்க. ஒரு ஜாதிய படுகொலை நடந்துருச்சு. அவசரமா முதல்ல ஒருத்தன் போய் சேர்றாங்க, ஒரு கொடியோட போறான். அவன் போய் போலீஸுக்கிட்டையும் மற்றவங்கிட்டையும் இந்த பிரச்சனையை அவன் ஒரு கோரிக்கையை முன் வச்சு நிப்பாட்டிடுறான். பின்னாடி இவர் போறாரு, நான் போகிறேன், நீங்கள் போகிறீங்க. அவன் சொன்னதுக்கு நேர் எதிராக நீங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க, நீங்கள் சொன்னதுக்கு நேர் எதிராக இவர் ஒரு டிமாண்ட் வைக்கிறாரு, இவர் சொன்னதுக்கு எதிராக நான் ஒரு டிமாண்ட் வைக்கிறேன். என்ன புரிஞ்சுக்கிறான் போலீஸு அரசாங்கமோ? இவனுங்க ஒன்றா இல்லை, இவனுங்களை யார் பலவீனமான கோரிக்கை வைக்கிறானா அவனை தூக்கி பாக்கெட்டில் போட்டுக்கிறான். போட்டுக்கிறானா அவனுக்கு ஃபீடு பண்ணுறான், புட்டி பால் ஊட்டுறான் அவனை. நிரந்தரமாகவே அவனை வளைச்சு தான் தோளில் தூங்குற அணில் மாதிரி வச்சுக்கிறான். எப்பெல்லாம் கொலை விழுகுதா முதல்ல இந்த அணில் தான் கத்துது, கிச்சு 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 கிச்சுன்னு விசில் அடிக்குது. இந்த அணில் நம்ம அணில் தான். நல்லா புரியுதா? நம்ம அணில் தான். எங்க இருக்கு? தோல், அவன் தோலில் இருக்கு. ஏன்னா இவனோட பலவீனம், சில்லற சின்ன புத்தி, எதையாவது கிடைச்சா வாங்கி சாப்பிட்டு காட்டி கொடுத்துட்றான். ஒரு சகோதரர் இறந்து போனாரு. நான் வன்கொடுமை சட்டத்தில் தீர்வு வேணும்னு நான் சொல்கிறேன், நம்ம தோழர்கள் வேணான்னு சொல்கிறாங்க. அண்ணன் தம்பி தான், வேணுங்கிறோம் வேணாங்கிறோம். இப்போ இதை எப்படி பைசல் பண்ண போகிறீங்க? வேணும்னு பைசல் பண்ண போகிறீங்களா, வேணான்னு பைசல் பண்ண போகிறீங்களா? நான் என்ன கேட்குறேன்னா, அங்கே போய் அதை பேசாத. இந்த கதவை அடைச்சிக்கிட்டு நம்ம அடிச்சுக்கிருவோம், வெட்டிக்கிருவோம், குத்திக்கிருவோம், நம்ம குடும்பத்துக்குள்ள வீட்டுக்குள்ள சண்டை போட்டுக்கிருவோம். கதவை திறக்கும் போது ஒத்த கொள்கையோட வெளியே போகணும். ரெண்டு குரல் கேட்கக்கூடாது, ரெண்டு குரல் கேட்கக்கூடாது. இங்கே தான்டா நம்ம தோத்துக்கிட்டே இருக்கோம். காலமெல்லாம் நம்ம தோக்குறதுக்கு இதான் காரணம். நீ வீரன் தான், நாம மாவீரங்க தான், நம்ம ஆண்ட பரம்பரை தான், நாம தான் சேர சோழ பாண்டியர்கள், வரலாறு நெடுக நம்ம தான் இருக்கிறோம். ஆனால் நம்முடைய பலவீனங்களை அவன் பல்ஸ் பிடிச்சி வச்சிருக்கிறான். காரணம் என்னன்னா, நாம் போட்ட ஓட்டில் அவன் அதிகாரத்தில் இருக்கான். அவன்கிட்ட உளவுத்துறை, போலீஸு, அரசியல், அதிகாரம், பணம், பலம் சகலமும் இருக்கு, சகலம் இருக்கு. எப்படி எதிர்கொள்ள போறீங்க? அப்ப அந்த கூட்டணி நீங்க அமைக்கிறீங்கன்னா, நான் என் வாழ்க்கையில 8-10 ஒருங்கிணைப்பை பார்த்துட்டேன். சமீபத்தில் ஒரு ஒருங்கிணைப்பை பண்ணினேன் நான். நாங்கள் தான் முன்னாடி இருந்து செஞ்சோம். அந்த அமைப்பை கட்டினேன், நான் தான் கட்டினேன். வையமைப்பு செய்கிற வேலையை நான் செஞ்சேன். கடைசியாக என்னைய முதல்ல வீட்டு சீட்டை கிழிச்சு வெளியே அனுப்பிட்டாங்க நம்ம ஆளுக்கு தான். You are என்னை போய்ப்பா வெளியே போப்பான்ட்டாங்க. நான் எழுதி கொடுத்துட்டு இந்த கூட்டமைப்பிலிருந்து நான் வெளியே இருக்கிறேன்னு அறிக்கை விட்டு வந்துட்டேன். அதே மாதிரி என்ன கேட்குறேன், நான் சொல்கிறேன், கூட்டமைப்பு உருவாக்குறது பெரிய பிரச்சனை இல்லை. ஐநா சபை ஒரு கூட்டமைப்பு தான், நேட்டோ நாடுகள் ஒரு கூட்டமைப்பு தான், சார்க் ஒரு கூட்டமைப்பு தான், NDA தேசிய முற்போக்கு கூட்டணி ஒரு கூட்டமைப்பு தான், இண்டி கூட்டணி ஒரு கூட்டமைப்பு தான். என்னைக்காவது இந்த கூட்டமைப்புகள் நிலையா இருந்திருக்கா? கூட்டமைப்புகள் 10 பேர் உறுப்பினராக இருந்தாலும் அவையவே தான் பாக்கெட்டை எப்படி நிறைக்கிறதுன்னு தான் நினைப்பானே தவிர ஒத்த கருத்து என்றைக்குமே வராது. என்னடா எதிர்மறையாக பேசுறேன்னு நினைக்காத. இங்கே கூட்டமைப்பு உருவாக்கிட்டு இதை பயன்படுத்தி நான் பெரிய ஆளாக முடியும்னு ஒவ்வொருத்தனும் உள் கணக்கு போடுவான். சுய கணக்கு ஒன்று ஓடும். அது தப்பு இல்லை, மனுஷ இயல்பு மனம் அப்படித்தான் இருக்கும். ஷார்ட் டேர்மில் ஏதாவது லாபம் அடைய முடியுமா? நான் பெருந்தலைவர் ஆக முடியுமா? நான் பெரிய தொகை அடைய முடியுமா? நான் பெரிய பதவிக்கு வர முடியுமா? பத்திரிகைகள் ஊடகங்கள் என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுமா அப்படின்னு எல்லாருக்கும் ஆசை. அந்த ஆசைக்காக வேண்டி உள்குத்து வேலை பார்த்து கூட்டமைப்பு உடைச்சிருவான், சமுதாயத்தை கெடுக்கிறான். புரியுதா? கூட்டமைப்பு கட்டினால் உங்களுடைய சுய அபிலாசைகளை தூக்கி வெளியே போட்டுருங்க. நான் பெருசு இல்லை, என் சமுதாயம் பெருசுன்னா வா கூட்டமைப்புக்கு. இல்லைன்னா நீ 1000 இந்த கூட்டமைப்பு கொஞ்ச நாள் ஓட, அப்புறம் ஒரு கூட்டமைப்பு கட்டுவீங்க. புரியுதா? இதெல்லாம் எங்கப்பா கத்துக்கிட்ட அப்படின்னா, இங்க முன்னாடி ஒருத்தர் 1000 பூக்கள் மலரட்டுன்னு பேசினார். 1000 பூக்கள் மலரட்டுன்னு சொன்னாரு. ஆனா 1000தோட நிக்க மாட்டேங்குது, 50,000 பூக்களடா மலர்ந்துகிட்டு இருக்கு. சொல்லு. பூக்கடை பூ மார்க்கெட்டு பக்கத்தில் இருக்கு. 1000 கிலோ மல்லிகைப்பூ வந்தால் அன்னைக்கு கிலோ 2500 ரூபா. 10,000 கிலோ மல்லிகைப்பூ வந்தால் அன்னைக்கு கிலோ 10 ரூபா. நான் சொல்றது புரியுதா? எல்லையோட கட்சிகள் அமைப்புகள் இருந்தால் அதுக்கு மதிப்பு உண்டு. தினமும் ஒரு கட்சி அமைப்பை உருவாக்குனால சில்லறை காசு கூட பெறாது இந்த சமுதாயம். சொல்றது புரியுதா? அப்ப இதை எங்க கத்துக்கிட்டீங்க? எங்க கத்துக்கிட்டீங்க? சைனாவில் மாவோ என்கிற மாசே தூங்கு தான் சொன்னான், 1000 பூக்கள் மலரட்டும், சமூகத்தின் எல்லா நிலைகளிலும் புரட்சி மலரட்டும். ஆனால் எவன் ஒருவன் சமூகத்தின் விடுதலையை உண்மையில் நேசிக்கிறானோ அவன் படையில கடைசியில் நிற்பான், முன்னாடி நிற்க மாட்டான் சொல்றார். தன் படை முன்னாடி போகணும், தான் பின்னாடி இருந்து அதை இயக்குவேன்னு சொல்றான். ஆனால் நம்மகிட்ட எல்லாரும் முன் வரிசை வேணுங்கிறான். எல்லாரும் முன் வரிசையில் நின்றுட்டா பின்னாடி எங்கடா தொண்டர்கள் இருக்கா, எங்கடா படை இருக்கு, எங்கடா அமைப்பு இருக்கு, என்ன பண்ண போற? ஆசை மட்டும் இருக்கு. தேவேந்திர குல சமூகம் நாடாளணும்னு. அண்ணே திருமாவளவன்ட்ட போய் கேளு எப்படி நாடாளணும்னு.
கேளு. அவன் எனக்கு ஈடான்னு பேச மட்டும் நமக்கு வாய் உடனே வருது இல்லை. அவனுக்கு ஈடா ஒரு அரசியலை நீ பண்ணுனியா? இத்தனைக்கும் அந்த அரசியல் நம்மகிட்ட இருந்து போச்சு. அந்த அரசியல் எங்க இருந்து போச்சு? உன் வீட்டில் நெருப்பு வாங்கிட்டு போய் அவன் பிரியாணி சமைச்சிட்டான். நெருப்பை கொடுத்தவன் பழைய சோறுக்கு வழி இல்லாமல் பாயில கிழிஞ்ச வாயில படுத்துட்டு இருக்க. என்ன கேவலம்! நமக்கு சூடு சொரணை நமக்கு வரணும் வரணும். அதனால நான் என்ன சொல்றேன்னா, கூட்டமைப்பை கட்டுங்கள். இந்த மட்டத்தில் இல்லை. நேற்று சின்ன உடப்பில் ஒரு கூட்டமைப்பு போட்டிருக்கு. அந்த கூட்டமைப்பு இந்த கூட்டமைப்பை அமால்கமேட் பண்ணு, ஒருங்கிணை. தமிழ் மாறன் தொடர்பை திருநெல்வேலி அமால்கமேட் பண்ணு, திருச்சி, தஞ்சை என்று சொல்லி தமிழகமெங்கும் இருக்கக்கூடிய சிறு பெரு அமைப்புகள் எல்லாம் ஒரு அணியில திரட்டுவோம். இப்படி மேடை ஓட்டு பொதுக்கூட்டம் மாதிரி பேசாத. முதல்ல உட்கார்ந்து கட்டுமானத்தை உருவாக்கு. முதல்ல உட்கார்ந்து கட்டுமானத்தை உருவாக்கு. என்ன லட்சியம்னு இந்த 5 கோரிக்கைக்காக இல்லை. இந்த 5 கோரிக்கையை நீ காப்பாற்றும் போது 6வது ஒரு கோரிக்கை வந்து நின்று நிற்கும். ஏன்னா அடிபடுகிற சமூகம் தொடர்ந்து அடிபட்டுக்கிட்டே இருக்கும். அடிக்கிறவன் அடிச்சுக்கிட்டே இருப்பான், பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். எப்ப இதுக்கு தீர்வு? ஆண்ட பரம்பரை மீண்டும் நாடாளுவதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்வது வரை பிரச்சனைகள் நின்று கொண்டே இருக்கும், நீ மீண்டு கொண்டே இருக்கும். எப்ப தீர்வு வரும்? இமானுவேல் புகழ் நான் எங்க கேட்டேன்? ரிங் ரோட்ல வைடான்னு சொன்னேன், நான் ஒப்பண்டான்னு சொன்னேன். அடுத்த நிமிஷமே நமக்குள்ளேயே நிறைய சுருட்டல் வேலைகள் நடந்து அங்கே போயிடுச்சு. அவன் உடனே மனு போடுறான். அந்த மனுவில் பாருங்க, அந்த மனுவை நீங்கள் வந்து இமானுவேல் மணிமண்டபத்தை தடுக்க முயற்சி பண்ணுறான் ஆப்பநாடு மறவர் சங்கம் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். 8வது பாயிண்ட் அவனுடைய பிராதை எடுத்து படிங்க தயவு செய்து. 8வது பாயிண்ட்ல என்ன சொல்றான் தெரியுமா? தியாகி இமானுவேல் சேகரனை பல சாதிக்காரர்கள் கொலை செய்தார்கள். மனு போடுறவ யாரு? ஆப்பநாடு மறவர் சங்க செயலாளர். யார் கொலை பண்ணவன்? கொலை பண்ணவே அவன்தான், கொலை பண்ணவே அவன்தான். நான் இவனை கொலை பண்ணேன் அப்படின்னு அவன் சொல்றதை எப்படி சொல்றான்னா, பல சாதிக்காரன் கொலை பண்ணிட்டாங்கிறான். அடுத்த பாயிண்ட், மாவீரன் சுந்தரலிங்கனுக்கும் மாவீரன் ஒண்டி வீரனுக்கும் இந்த அரசு சிலை வைக்கலாம், அதை ஏற்கலாம். இமானுவேல் சேகரன் அவங்களுக்கு கூட ஈடு இணை இல்லைன்னு எழுதுறான். ஆனால் நம்ம சமுதாயத்தில் முதல் தீர்மானம் என்ன தெரியுமா? விரகனூர் சுற்றுச்சாலையில் சுந்தரலிங்க சிலைவைன்னு வச்சான். நான் அடுத்த நிமிஷமே சொன்னேன், இல்லை இல்லை, விரகனூர் சுற்றுச்சாலையில் தியாகி இமானுவேல் சேகரன் சிலை தான் வைக்கணும், அதுதான் எங்கள் சமூகத்துக்கு பிரதான கோரிக்கைன்னு சொன்னேன். உடனே என்ன சொல்றான் இவன், சுந்தரலிங்கத்துக்கு சமூகத்துக்கு எதிரானவன் என்ன சொன்னான். நான் சொன்னேன், சுந்தரலிங்கம் சுதந்திர போராட்டத்தினுடைய அடையாளம், சமூக விடுதலையின் அடையாளம் இல்லை.